வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் முருகனுடைய கேசாதி பாத வர்ணனை, அந்த திருப்புகழ் கற்றுக்க போகிறோம். பட் அதில் என்னென்னாக்கா, ஒரு திருப்புகழில் பொது திருப்புகழ் இது, அதில் பாதியிலேருந்து செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் அவருடைய கேசாதி பாத வர்ணனை கொடுத்துருக்கார் அருணகிரிநாதர் சுவாமிகள். இந்த திருப்புகழ் வரிகள் ஆரம்பம்: விழையுமணி தரையுமுனி வரையும் அவருயிர் துணிய வெட்டி பிளந்துளம் பிட்டு பறிந்திடும் செங்கண்வேலும்னு ஆரம்ப வரிகள். அது மொத்தம் எட்டு ஸ்டான்ஸாக இருக்குது இந்த திருப்புகழ். First 4 line first half, second 4 line second half, 4 stanza. So இது வந்து நம்ம செகண்ட் ஸ்டான்ஸாலேருந்து தான் நம்ம கற்றுக்க போகிறோம். ஆரம்ப வரிகள் செகண்ட் ஸ்டான்ஸா. எழுதரிய அறுமுகமும் அணிநுதலும் வைரம் இடை இட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. முதல்ல நான் பிரித்து பொருள் சொல்லிடுறேன். எழுதரிய அறுமுகமும் அணிநுதலும் வைரம் இடையிட்டு சமைந்த செம் சுட்டி கலன்களும், எழுத முடியாத எழிலுடைய 6 திருமுகங்களும் அழகிய நெற்றியும் வைரம் மத்தியில் பொதிக்கப்பட்ட அமைந்துள்ள செவ்விய சுட்டி முதலிய அணிகலன்களும், துங்க நீள் பன்னிரு கருணை விழி மலரும் இலகு பதினிரு குழையும், பரிசுத்தமான நீண்ட 12 கருணை பொழியும் கண் மலர்களும் விளங்கும் 12 குண்டலங்களும், ரத்ன குதம்பையும் பத்ம கரங்களும் செம்பொன் நூலும், ரத்ன காதணியும் தாமரை போன்ற கைகளும் செம்பொன்னால் ஆகிய பூநூலும், மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடி இணையும், சொல்லி புகழத்தக்க உடைமணியும் அரையில் கட்டிய நாணும் இரு திருவடிகளும், முத்தச் சதங்கையும் சித்திரச் சிகண்டியும் செம்கைவேலும் முழுதும் அழகிய குமர, முத்தாலான கிண்கிணியும் அழகிய மயிலும் திருக்கரத்தில் வேலாயுதமும், இவ்வாறு முழுதும் அழகுமயமாக உள்ள குமரனே, கிரிகுமரியுடன் உருகும் முக்கண் சிவன் பெறும் சற்புத்திர, இமயமலையின் மகளாகிய பார்வதிக்காக மனம் நெகிழ்ந்த முக்கண்ணனாகிய சிவபெருமான் பெற்ற நற்குணம் பொருந்திய பிள்ளையே, உம்பர்தம் தம்பிரானே, தேவர்களின் தம்பிரானே. ரொம்ப அருமையான திருப்புகழ் இது. இதை நல்லா கற்றுண்டு நீங்கள் அதை உணர்ந்து பாட ஆரம்பிச்சிட்டேன்னாக்க அப்படியே நம்ம முருகனுக்கு அந்த அலங்காரத்தோடு அப்படியே கேசாதி பாத வர்ணனை அப்படியே நல்லா ஆனந்தமாக அனுபவிக்கலாம். ரொம்ப நல்ல திருப்புகழ் இது, அதனால் இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். ராகம் ஆனந்த பைரவி, தாளம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது அதில் சொல்லி கொடுத்துட்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த வாரம் திருப்புகழ், பொது திருப்புகழ், முருகனுடைய கேசாதி பாத வர்ணனை. இது வந்து இந்த திருப்புகழில் பாதியிலேருந்து தான் ஆரம்பிக்கும். பாதியிலேருந்து தான் முருகனுடைய கேசாதி பாத வர்ணனை. வரிகள் ஆரம்பம் விழையுமணி தரையும் முனி வரையும் அவருயிர் துணியன் ஆரம்பிக்கும். நம்ம பாடுறது வந்து எழுதரிய அறுமுகமும் அந்த லைன்லேருந்து நம்ம பாடணும். செகண்ட் ஹாஃப்லேருந்து நம்ம பாடணும். முதல்ல பிரிச்சு நடுங்கோ. எழுதரிய அறுமுகமும் ஸ்லாஷ் அணி நுதலும் வைரம் ஸ்லாஷ் இடை இட்டு சமைந்த ஸ்லாஷ் செஞ்சுட்டி கலன்களும் ஸ்லாஷ் துங்க நீள் ஸ்லாஷ் அந்த பன்னு வந்து அடுத்த லைனோடு வந்துடும். பன்னிரு கருணை விழிமலரும் ஸ்லாஷ் இலகுபதி நிரு குழையும் ஸ்லாஷ் ரத்ன குதம்பையும் ஸ்லாஷ் பத்மக்கரங்களும் ஸ்லாஷ் செம்பொனூலும். அடுத்தது மொழி புகழும் ஸ்லாஷ் உடைமணியும் ஸ்லாஷ் அரை வடமும் ஸ்லாஷ் அடி இணையும் ஸ்லாஷ் முத்தச்சதங்கையும் ஸ்லாஷ் சித்திரச் சிகண்டியும் ஸ்லாஷ் செங்கை வேலும். அடுத்தது முழுதும் அழகிய குமர ஸ்லாஷ் கிரிகுமரியுடன் ஸ்லாஷ் உருகும் ஸ்லாஷ் முக்கட் முக்கண்ணு, இது ஆக்சுவலாக பாடும்போது முக்கட்னு வரும். முக்கட் சிவன் பெரும் ஸ்லாஷ் சத்புத்திர உம்பர்தம் ஸ்லாஷ் தம்பிரானே. இதில் வந்து அந்த கடைசி லைனில் கிரிகுமரியுடன் உருகும் முக்கட் சிவன் பெரும் சத்புத்திர உம்பர்தம் தம்பிரானே, அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, முடிக்கும்போது பாடணும். அதுக்கு இந்த செகண்ட் ஹாஃப்லேருந்து அதுக்கு முன்னாடி லைனில் தொலைவில் பிறவியும் அகலன்னு இருக்கு பாருங்க, அதோட முடிக்கணும், அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தொலைவில் பிறவியும் அகல ஒரு மௌன பரமசுக சுத்த பெரும் பதம் ஸ்லாஷ் சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ. அந்த சிந்தியாதோங்கிறத ரெண்டு வாட்டி பாடணும், ரெண்டு சங்கதியில் பாடணும். அவ்வளோதான், பிரிச்சுக்க வேண்டியது இதுதான். ராகம் ஆனந்த பைரவி, தாளம் கண்ட நடையினை, 25 தாளம் வரும். இது கொஞ்சம் 1 1.5 போடுங்க. தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட. இந்த சந்தத்தில் பாடும்போது நான் பாடி காமிக்கிறேன்.
ராகம் ஆனந்த பைரவி. இந்த தாளம் வந்து சந்தத்தில் இதுக்கு ரெஃபரன்ஸ் வந்து கண்ணூஞ்சல் ஆடி இருந்தாள் ஆனந்த பைரவிக்கு ரெஃபரன்ஸு. இந்த தாளம் தன தனன தன தனன தன தனன தன தனன தத்தத்தனந்தனம் தத்தத்தனந்தனம் தந்த தான. கரெக்டாக அந்த 5 5 தாளம். தன தனன தன தனனக்கு 5 தாளம். அதாவது தன தனனக்கு ஒன்றரை ரெண்டரை தாளம், அடுத்த தன தனனக்கு 2.5 தாளம். அந்த 4 தன தனனக்கு பற்றி அது ரெண்டாக பிரிச்சுருங்க. தன தனன தன தனன ஸ்லாஷ் தன தனன தன தனன ஸ்லாஷ், அடுத்தது தத்தத்தனந்தனம் ஸ்லாஷ் தத்தத்தனந்தனம் ஸ்லாஷ் தந்த தான. அது தனி வார்த்தை, அதுக்கு மட்டும் 5 தாளம் வரும். ஸோ முதல்ல 5 5 10 தாளம், அடுத்தது 5 5 10 தாளம், அடுத்ததுக்கு 5 தாளம், 25 தாளம். உங்களுக்கு பாடும்போது புரியும். அந்த முதல் லைனையும் இப்போ நான் சந்தத்தோடு பாடி காமிச்சிட்டேன். முதல் லைனையும் நான் பாடி காமிச்சு விட்றேன். சரி. எழுதரிய அருமுகமும் அணி நுதலும் வைரம் இடையிட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. இப்போ நீங்கள் போடுங்க, தாளம் போடுங்க. நான் சந்தத்தில் சொல்கிறேன், போடுங்க. தன தனன தன தனன தன தனன தன தனன தத்தத்தனந்தனம் தத்தத்தனந்தனம் தந்த தான. புரியுறதா? இன்னொரு வாட்டி போடணுமா? யாருக்காவது புரியலையா? இல்லை இன்னொரு வாட்டி போடணுன்னா போடுங்க. புரியல? வரலையா? வருதா? சரி, அப்போ ஆரம்பிச்சிடலாமா? இப்போ பாடுவோம். எழுதரிய அருமுகமும் அணி நுதலும் வயிரம் இடை இட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. எழுதரிய அருமுகமும் அணி நுதலும் வயிரம் இடையிட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. அந்த பன்னிரு கருணை, அந்த பண்ணு வந்து அடுத்த லைனோடு சேர்ந்துடும். அது உடனே, அது முடித்த உடனே பாடணும். பன்னிரு கருணை விழி மலரும் இலகு பதின் இரு குழையும் ரத்ன கோதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பொனூலும். பன்னிரு கருணை விழி மலரும் இலகு பதினிரு குழையும் ரத்ன கோதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பொனூலும். 4 லைன் சேர்த்து பாடலாமா?
எழுதரிய அறுமுகமும் அணி நுதலும் வைரம் இடையிட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. பாடுங்க. எழுதரிய அறுமுகமும் அணி நுதலும் வைரம் இடையிட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. பனிரு கருணை விழி மலரும் இலகுபதி நிறு குழையும் ரத்ன குதம்பையும் பத்மகரங்களும் செம்பொனூலும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடியிணையும் முத்தச்சதங்கையும் சித்திரச்சிகண்டியும் செங்கை வேலும். மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடியிணையும் முத்தச்சதங்கையும் சித்திரச்சிகண்டியும் செங்கை வேலும். முழுதும் அழகிய குமரகிரி குமரியுடன் உருகு முக்கட்சிவன் பெரும் சற்புத்திரவும் பர்தம் தம்பிரானே. முழுதும் அழகிய குமரகிரி குமரியுடன் உருகு முக்கட்சிவன் பெரும் சற்புத்திரவும் பர்தம் தம்பிரானே. இப்போ அந்த அண்டர்லைன் பண்ணிக்கிறதோட முடிக்கிறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த லாஸ்ட் ரெண்டு லைன். தொலைவில் பிறவியும் அகல ஒரு மவுன பரமசுக சுத்த பெரும் பதம் சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ சிந்தியாதோ. தொலைவில் பிறவியும் அகல ஒரு மவுன பரமசுக சுத்த பெரும் பதம் சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ சிந்தியாதோ. கிரிகுமரியுடன் உருகு முக்கட் சிவன் பெரும் சற்புத்திரவும் வர்த்தம் தம்பிரானே. கிரிகுமரியுடன் உருகு முக்கட் சிவன் பெரும் சற்புத்திரவும் வர்த்தம் தம்பிரானே. இப்போ செகண்ட் ஹாஃப். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த பனிரு கருணை விழிமலரும் இலகுபதி நிர்குழையும் ரத்ன குதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பநூலும், அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதுக்கடுத்து செகண்ட் ஹாஃப். இப்போ செகண்ட் ஹாஃப் பாடுவோம். இப்போ செகண்ட் ஹாஃப் பாடலாம். மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடியிணையும் முத்தச்சதங்கையும் சித்திரச்சிகண்டியும் செங்கை வேலும். மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடியிணையும் முத்தச்சதங்கையும் சித்திரச்சிகண்டியும் செங்கை வேலும்.
முழுதும் அழகிய குமரகிரி குமரியுடன் உருகும் முக்கட்சிவன் பெரும் சற்புத்திரவும் பதம் தம்பிரானே. தொலைவில் பிறவியும் அகல ஒரு மவுன பரமசுக சுத்த பெரும் பதம் சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ சிந்தியாதோ. கிரிகுமரியுடன் உருகு முக்கட்சிவன் பெரும் சற்புத்திரவும் பதம் தம்பிரானே. எழுதரிய அறுமுகமும் அணி நுதலும் வயிரம் இடையிட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. எழுதரிய அறுமுகமும் அணி நுதலும் வயிரம் இடையிட்டு சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கனே. பன்னிரு கருணை விழி மலரும் இலகு பதினிரு குழையும் ரத்ன குதம்பையும் பத்மகரங்களும் செம்பொனோரும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடியிணையும் முத்தச் சதங்கையும் சித்திர சிகண்டியும் செங்கை வேலும் முழுதும் அழகிய குமரகிரி குமரியுடன் உருகும் முக்கட்சிவன் பெரும் சற்புத்திரவும் பதம் தம்பிரானே. தொலைவில் பிறவியும் அகல ஒரு மௌன பரமசுக சுத்த பெரும் பதம் சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ சிந்தியாதோ. கிரிகுமரியுடன் உருகு முக்கட்சிவன் பெரும் சற்புத்திரவும் பதம் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முழு திருப்புகழையும் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சுடுறேன். இது தாளம் மட்டும் கொஞ்சம் சிரமப்பட்டு கற்றுன்றுங்கோ. எனக்கு கொஞ்சம் முதல்ல தாளத்தை பழக்கின்றுங்கோ. தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட இப்படி தான் வரும் தாளம். மொத்தம் 25 தாளம் வரும். அது சொல்லிடுறேன் எல்லாத்துலேயும் கற்றுக் கொடுக்கும்போது சொல்லியிருக்கேன். இப்போ முழு திருப்புகழையும் பாடி காமிச்சிடுறேன்.
எழுதரிய அறுமுகமும் அணிநுதலும் வயிரம் இடையிட்டுச் சமைந்த செஞ்சுட்டி கலன்களும் துங்கநீள் பன்னிரு கருணை விழி மலரும் இலகு பதினிரு குழையும் ரத்ன குதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பொனூலும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடியிணையும் முத்தச் சதங்கையும் சித்திரச்சிகண்டியும் செங்கை வேலும் முழுதும் அழகிய குமரகிரி குமரியுடன் உருகும் முக்கட்சிவன் பெரும் சற்புத்திர உம்பர்தம் தம்பிரானே. தொலைவில் பிறவியும் அகல ஒரு மகுன பரமசுக சுத்த பெரும் பதம் சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ சிந்தியாதோ கிரிகுமரியுடன் உருகும் முக்கட்சிவன் பெரும் சற்புத்திர உம்பர்தம் தம்பிரானே.
எல்லாம் கற்றுண்டு அவசியம் இந்த திருப்புகழ் எப்போ பாடினாலும் இந்த திருப்புகழை இதை பாடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரொம்ப விசேஷமானது, முருகனை வர்ணிக்கிறது இது. அதனால் நான் ரொம்ப அதாவது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் இந்த திருப்புகழுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.